சீயக்காக்கு 15 மூலிகை பொருட்கள் போடுற. அதில் இது சீயக்காய், நெல்லிக்காய், செம்பருத்தி பூ, அவுரி, வெட்டிவேறு, செம்பருத்தி இலை, கொய்யா இலை, ஆவாரம் பூ, கருவேப்பிலை, ரோஜா பூ, இது கரிசலாங்கண்ணி, வெந்தயம், பச்சை பயிறு, சோப்பு கொட்டை. நம்ம கிட்ட வந்து ஆயிரக்கணக்கான ஜனங்க வாங்கி வழுக்க மண்டியிலே முடி வளர்ந்துருக்கு.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்கேல்ப் வந்து தெரியுற மாதிரி ரொம்ப தின்னான ஹேர். அதே போல் வந்து எனக்கு வேர்ல வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு இருந்து நிறைய ஹேர் ஃபால் இருந்துச்சு. ஒன்ஸ் நான் வந்து ஷியக்கான்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண பிறகு அந்த ஹேர் ஃபால் எனக்கு டிராஸ்டிக்காக குறைஞ்சது அந்த ஃபீல் பண்ணேன். கெமிக்கல்ன்றது 100% கிடையவே கிடையாதுங்க.
ஆமாங்க மேம், ஆமாம். ஆர்கானிக்கில் நுரைய எதிர்பார்க்காதீங்க, ரிசல்ட் எதிர்பாருங்க. நான் ஒயிட் ஹேர்ஸை பிளாக் ஆக்கிறதுக்காகவே கருப்பு எண்ணெய் கொண்டு வந்திருக்கேன். செம்பருத்தி ஆர்கானிக் பிளாக் ஆயில் கொண்டு வந்திருக்கேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய் வருது பாருங்க. நம்ம ஊற்றும் போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்க, எண்ணெய் பாருங்க, கருப்பாக இருக்கு பாருங்க.
Hello just modern family members எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னடா இந்த ஏரியா பார்க்குறப்போ நமக்கு பழக்கப்பட்ட ஏரியா மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர பரபரப்பாக வந்து போயிட்டு இருந்துச்சு. கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து அள்ளி குவிஞ்சுக்கிட்டே இருந்தது. ஒன்ஸ் அகைன் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடம்பெரும்பாக்கம்ல செம்பருத்தி ஷேக்கோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்திருக்கோம். அதே போல ரெட்டேரியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேக்டரி அவுட்லெட் வந்து அவைலபிள் இருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம மேமை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப சூப்பரான மேம். இவங்க ரொம்ப சாஃப்டாவும் பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பயன் பெறணுன்றக்காகவே பார்த்து பார்த்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட் மட்டும் தான் பார்த்தோம், சீயக்காய் மட்டும் தான் பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 விதமான ப்ராடக்ட் வந்து நமக்காக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம உச்சி முதல் பாதம் வரை பல பல பலன்னு இருக்கணும், நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கணும், பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களால முக்கியமான நல்லா இருக்கேன் சார், ரொம்ப நல்லா இருக்காரு.
சார் எப்படி இருக்கார்?
முக்கியமான விஷயம் என்னன்னா மேம், எனக்கு வந்து நீங்க ஷேக்காய் கொடுத்துருந்தீங்க, நான் யூஸ் பண்ணேன், நல்ல ப்ராப்பரா எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு. கமெண்ட் செக்ஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு எப்படி வாங்கணும், எங்க போய் வாங்கணும், அதே போல என்ன பிரைஸ், ரிசல்ட் யூஸ் பண்ணி யாரும் ரிசல்ட் வந்து இருக்கா, நீங்க யூஸ் பண்றீங்க சொல்ல உங்களோட ரிசல்ட் வந்து வீடியோல ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல குவியல் குவியலா வந்து அனுப்பிச்சிட்டே என்ன ஃபீட்பேக் கொடுத்துட்டே இருந்தாங்க.
Thanks. Okay, சரி,
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும், என்னோட ரிசல்ட் பத்தி நம்ம பேசிடலாமா?
ஓகே.
என்னோட ரிசல்ட் எப்படி இருக்கு நீங்களே லைவா பாத்துட்டு இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க மேம் எப்படி இருக்கு?
ஆமாம், முதல்ல நீங்கள் எனக்கு thanks சொல்கிறீங்க, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
ஐயோ
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நம்ம கிட்ட வந்து ஆயிரக்கணக்கான ஜனங்க வாங்கி வழுக்க மண்டியிலே முடி வளர்ந்துருக்கு. ஆனால் நான் வந்து எல்லாம் கமெண்ட்ஸ்ல பார்த்தப்ப யாருன்னா பயன்படுத்தி ரிசல்ட் வந்தவங்க அவங்கள கூட்டி பேசுங்கன்னு சொல்றீங்க. ஆனால் கூப்பிட்டா வர மாட்டாங்க. யூடியூபா மீடியாவா ஐயோ அதெல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் போட்டோ கொடுத்துருக்காங்க, தலைமுடி போட்டோ கொடுத்துருக்காங்க. அதை நம்ம லேப்டாப்ல வச்சிருக்கோம், சேவ் பண்ணி வச்சிருக்கோம். அதனாலதான் மேமுக்கு வந்து நான் thanks சொன்னேன். இவங்க வந்து எனக்கு இவங்க தான் வந்து இப்போ யூடியூப்ல வந்து சொல்றாங்க.
எஸ் எக்ஸாக்ட்லி.
அது மாதிரி
இல்ல இல்ல நான் ஏதாவதுனா என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க மேம். அது வந்து லைவா காமிக்கிறப்ப அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, எனக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னு அதை பார்த்து ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அது அதே மாதிரி நேற்று கூட ஒரு கால் வந்தது, நைட்டு 10:30 மணிக்கு ஃபோன் பண்ணாரு. கேரளால இருந்து ஒரு சாரு, சின்ன வயசு தான், ஒரு 30 வயசு தான் இருக்கும். அவருக்கும் முடி வளர்ச்சி இல்லை, ப்ளஸ் வந்து ஒயிட் ஹேர்ஸ் இருந்துதான். இந்த சீயக்காவை போட்டு அவருக்கு வந்து ரிசல்ட் நல்லா இருக்கு மேம், நீங்க யூடியூப்லயே மார்க்கெட்டிங்கை நீங்க பண்ண தேவையில்ல, நாங்களே போதும், நிறைய பேருக்கு பண்ணி நாங்களே வாய்ஸ்ல சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
சூப்பர். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ரிசல்ட் எப்படி இருக்கு, நான் எப்படி ஃபீல் பண்றேன், நான் யூஸ் பண்ண நான் எப்படி ஃபீல் பண்ணேன் ஷேர் பண்றேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்கேல்ப் வந்து தெரியுற மாதிரி ரொம்ப தின்னான ஹேர். அதே போல வந்து எனக்கு வேர்ல வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு இருந்து நிறைய ஹேர் ஃபால் இருந்துச்சு. நடுவில் நான் வேற வந்து இப்படி ஹேர் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஸ்ட்ரைட்னிங் பண்ணலாம் அப்படி பண்ணலாம் சொல்லிட்டு பயங்கரமா பண்ணி அதுவே ஹேர் ஃபால் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒன்ஸ் நான் வந்து ஷியக்கான்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண பிறகு அந்த ஹேர் ஃபால் எனக்கு டிராஸ்டிக்கா குறைஞ்சது அந்த ஃபீல் பண்ணேன். இவ்வளோ இவ்வளோ முடி கொட்டிட்டு இருந்தது எனக்கு இப்போ வந்து 1 2 3 அப்படிதான் முடி கொட்டுது. ஸோ அந்த டிராஸ்டிக்கான சேஞ்ச் வந்து நான் ஃபீல் பண்ணேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, குட்டி குட்டியா ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா பேபி ஹேர்ஸ் வந்து எனக்கு க்ரோ ஆயிட்டு இருக்கு. அதே போல எனக்கு இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஷியக்கா யூஸ் பண்ண ட்ரை ஆயிடும் ஹேர், அது மாதிரி ஒரு மாதிரி வேறு மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றாங்க. கிடையாது. ஆக்சுவலா ஷியக்கா யூஸ் பண்ண பிறகு எனக்கு சாஃப்டா இருக்கு. ஒரு மாதிரி ட்ரையா இருந்த ஹேர் வந்து இப்போ சாஃப்டா இருந்து கரெக்டா ஒரு ப்ராப்பரான ஒரு க்ரோத் வந்து இப்போ எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3 months இருக்குமா நம்ம வீடியோ பண்ணி?
3 months இருக்கும்.
எஸ், ஸோ 3 to 4 monthsல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த ரிசல்ட் இருக்குன்னா நீங்கள் வந்து டைம் பீரியட் யூஸ் பண்ண பண்ண இன்னும் நிறைய சேஞ்சஸ் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மேம் நான் பயன்படுற இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக இப்போ நம்ம ஷியக்காவை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், இந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றத ஒன்று நம்ம பார்த்துடலாமா?
சொல்லுங்க. ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக மேம்.
இந்த சீயக்காய் இல்லாமல் நம்மளால வந்து சீயக்காய் பவுடர் தயாரிக்கவே முடியாது.
எஸ், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான்.
ஆமாம்,
கெமிக்கல்ன்றது 100% கிடையவே கிடையாதுங்க.
ஆமாங்க மேம். ஆமாம், இது வந்து நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் நல்லா காய வச்சு எடுத்திருக்கோம் பாருங்க.
இங்க பாருங்க அடுத்து. ஓ
இது வந்து முடி கருகருப்புக்கு மாத்திரம் இல்லை, நல்ல வளர்ச்சி, குளிர்ச்சி கொடுக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதாவது வந்து ஹீட் பாடி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து முடி கொட்டும், ஹீட் அதிகமாக இருந்தால் முடி கொட்டும்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. ஆமா,
இந்த நெல்லிக்காய் வந்து குளிர்ச்சியும் ப்ளஸ் வந்து நல்ல கருகருப்பு கொடுக்கக்கூடியது. இது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவும் முடி வளர்ச்சிக்கு, முடி நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கெல்லாம் செம்பருத்தி பூ நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இது வந்து அவுரி, வெள்ளை முடி நான் சொல்றேன் இல்லைங்களா, டெய்லி பயன்படுத்தினீங்கன்னா வெள்ளை முடி கருப்பாகும்னு சொல்லிட்டு.
இளநரெல்லாம் தவிர்க்க முடியல,
ஆமா, கண்டிப்பா. அதுக்கு வந்து இந்த அவுரி தான் நான் போடுறேன். அவுரி சரியான அளவு போடும்போது வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குது. இது முடி வளர்ச்சிக்கு, வாசனைக்கு, அந்த பொடுகு, இந்த மாதிரி சிறகெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சரி பண்ணும்.
அது
நல்ல வளர்ச்சி, முடி வளர்ச்சிக்கும் கூட வெட்டி வேர்.
வெட்டி வேறு.
செம்பருத்தி இலை பாத்தீங்க, செம்பருத்தி இலை வந்து ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். நீங்க வெறும் செம்பருத்தியை கூட நீங்க இலையை எடுத்து பச்சையா எடுத்து செடியிலேருந்து பறிச்சு நல்லா மிக்சியில் போட்டு குழ குழன்னு அரைச்சிட்டு தலையில போட்டு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தலையை கசக்கி பாருங்களேன், முடி அவ்வளோ பளபளன்னு இருக்கும், முடி நல்ல ஷைனிங் கொடுக்கும்.
ஆ ஆ பல பலன்னு இருக்கும்.
இது முடி வளர்ச்சிக்கும் நல்லது.
சூப்பர்.
இது கொய்யா இலை. இந்த கொய்யா இலை எதுக்குன்னாக்கா இலை நிறைய வந்து சரி பண்ணக்கூடியது, முடி வளர்ச்சிக்கு நல்லது.
கொய்யா அந்த வேருக்கெல்லாம் ஸ்ட்ரென்த் கொடுக்கும்,
குறிப்பா வந்து ஆமா, அது ஒண்ணு முடி நல்ல இலை நிறைய வந்து சரி பண்ணி கொடுக்கும்.
சரி பண்ணி கொடுக்கும்.
ஆமா, இது வந்து ஆவாரம் பூ. ஆவாரம் பூ முடி வளர்ச்சி, குளிர்ச்சி, முடி நல்லா ஸ்ட்ரென்த் பண்றக்கூடிய நல்ல ரிசல்ட்.
ஆவாரம் Super ma'am.
இது வந்து கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்குமே கருவேப்பிலை நல்லது.
ஆமா மேம்,
ப்ளஸ் வந்து இது வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குறதுக்கு நல்ல ரிசல்ட்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த அவுரி, இந்த கொய்யா இலை, இந்த கருவேப்பிலை, இதை பாருங்க, இது கரிசலாங்கண்ணி, இதெல்லாம் போட்டு நம்ம வந்து சரியான அளவு போட்டு தயாரிக்கும் போது வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குது.
கரிசலாங்கண்ணி,
இது வந்து ரோஜா பூ.
ரோஜா பூ.
ஆமா, இது வாசனைக்கும், இந்த வாசனைக்கு நல்லது, தலைமுடிக்கும் நல்லதுதான்.
சூப்பர் மேம்.
ஆனா வாசனைக்காக போடுறேன், ஏன்னா கொஞ்சம் ஜனங்க வாசனையை எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா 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 மேம்.
முடி வளர்ச்சிக்கும் நல்லதுதான்.
வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி.
இது வெந்தயங்க. இது குளிர்ச்சியை வந்து சரி பண்றதும், ஹீட் ஆனது வந்து குளிர்ச்சி சரி பண்ணும். ப்ளஸ் வந்து முடி வளர்ச்சி, பொடுகு சரி பண்றது நல்லா இருக்கும்.
இந்த பொடுகு சிறகு
மழை மழை நல்லா தேய்ச்சி குளிக்கும் போதே ஒரு நல்ல ஃபீல் ஆகும் நம்மளுக்கு.
ஃபீல் வரும்.
இதுவும் இப்படிதான்.
பச்சை.
பச்சை பயிறு. பச்சை பயிறு உங்களுக்கு வந்து பளபளப்பு கொடுக்கும், முடி வளர்ச்சிக்கு நல்லது.
சூப்பர் மேம்.
இது சோப்பு கொட்டை, நல்லா காய வச்சு அரைக்கிறோம்.
இது பூந்தி கொட்டை காரணமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் ஷேக்கா யூஸ் பண்ண அந்த இது வர மாட்டேங்குது, நொரத்தன்மை வர மாட்டேங்குது.
இது நுரைத்தன்மை.
இது எப்படி யூஸ் பண்ணி கேட்டீங்கன்னா, பூந்தி கொட்டையை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோ நொர வருங்க. ஆக்சுவலா நீ யூஸ் பண்ணி மேம் வந்து சொல்லி கொடுத்தாங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, இல்லையா மேம்? நீங்க வந்து நம்ம
ஆமா, கண்டிப்பா. ஆனா ஒண்ணு, சோப்பு கொட்டையை வந்து அதிகமா போட்டீங்கன்னா முடி வறட்சி ஆயிடும்.
ஓ
வறட்சி ஆயிடும், சீக்கிரம் வெள்ளை முடி வந்துடும். அதனால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம வந்து சோப்பு கொட்டையை, இப்போ 1 கிலோனா மற்ற இன்கிரீடியன்ஸ்லாம் சரியான அளவு போடுவேன்.
யூஸ் பண்ணணும்,
இது மாத்திரம் ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ 1 கிலோக்கு 50 கிராம் 100 கிராம் தான் போடுவேனே.
போடணும்.
அதுக்கு மேல போட்டாக்கா முடி வந்து, நீங்க சொன்னீங்களே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எனக்கு முதல்ல ரஃபா இருந்தது, இப்போ இந்த சீயக்காய் தூளை பயன்படுத்தி சாஃப்டா இருக்குன்னு.
ஆமா, சாஃப்ட் ஆச்சு.
அந்த சாஃப்ட்டுக்கு காரணமே வந்து வெந்தயம் பிளஸ் வந்து செம்பருத்தி இலை, பச்சை பயிறு, இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் ஆக்கி கொடுக்கும். நெல்லிக்காய் இதெல்லாம்.
கண்டிப்பா.
ஆமா, இது வந்து கொஞ்சம் குறைவா தான் போடுறோம். நம்ம சீயக்கால வந்து நுரைத்தன்மை வராது. நீங்க வந்து ஆர்கானிக்ல நுரைய எதிர்பார்க்காதீங்க, ரிசல்ட் எதிர்பாருங்க. ரிசல்ட்டுக்கு நான் கேரண்டி.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இது நீங்க எப்படி பயன்படுத்தணும் அதுவும் நான் ஒரு சின்ன டிப்ஸ் நான் வந்து சொல்றேன். லாஸ்ட் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாடு வடிக்கிற கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அது நீங்க உப்பு போடாம வடிச்சீங்கன்னா அந்த கஞ்சி தண்ணியில நீங்க வந்து ஷீயக்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி 20 minutes to half an hour ஊற வச்சு நீங்க குளிச்சீங்கன்னா செம்ம ரிசல்ட்டுங்க. நான் அனுபவிச்சிருக்கேன், அது நல்லா சொல்றேன் இல்லையா ma'am?
Thank you ma'am, thank you. முதல்ல நீங்க ரா மெட்டீரியலாக பார்த்தீங்க.
ஆமா மேம், ஆமா மேம்.
இப்போ இதை நம்மளாம் அரைச்சி வச்சிருக்கோம். ஏன்னா அப்படியே வந்து உங்களுக்கு மிக்சிங் பண்ணி நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
பவுடர். ஓகே.
இது வந்து சோப்பு கொட்டை மாவு பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ மாவாக அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க.
மாவு. ஓ சூப்பர். மையா அரைச்சி வச்சிருக்கீங்க.
அந்த பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க சில பேர்.
ஆ
பூந்தி கொட்டைனா புரியாது, சோப்பு கொட்டைனா தான் புரியும். அதை மாவாக அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து சீயக்காய் தூள். அங்கே சீயக்காய் ரா மெட்டீரியலாக பார்த்தீங்க இல்லையா, இது பவுடர் ஆக்கி வச்சிருக்கேன்.
ஆ
கரிசலாங்கண்ணி பவுடர் பாருங்க, இது பவுடர் ஆக்கி வச்சிருக்கேன்.
சூப்பர் மேம்.
இந்த ரோஜாவை காமிச்சேன் இல்லைங்களா, நல்லா வாசனையா இருக்கும், முடிக்கும் நல்லதுன்னுட்டு ரோஜாவை வந்து நல்லா மாவா அரைச்சி வச்சிருக்கோம்.
ஆமா மேம்,
இது செம்பருத்தி பூ, இது ஆமா, இதுவும் மாவு அரைச்சி வச்சிருக்கேன்.
அது அப்படியே மாவா அரைச்சி.
பச்சை பயிர் நீங்க உங்ககிட்ட ரா மெட்டீரியலாக காமிச்சிருப்பேன்.
ஆமா
பச்சை பயிர் எவ்வளவு மாவா அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. ஆவாரம் பூ அங்க காமிச்சேன் இல்லைங்களா, ஆவாரம் பூ உங்களுக்கு ரா மெட்டீரியலா இது ஆவாரம் பூ அரைச்சி வச்சிருக்கேன்.
ஆமா மேம்,
இது வந்து மருதாணி, மருதாணி இலை பவுடரா அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து கொய்யா இலை, கொய்யா இலையும் மாவா அரைச்சி வச்சிருக்கிறது.
சூப்பர்.
கருவேப்பிலை இது ஆமா பொடியை அரைச்சி வச்சிருக்குது.
கருவேப்பிலை பொடி
இது வெந்தயம், செம்பருத்தி இலை பொடியா அரைச்சி வச்சிருக்கேன்.
பொடி அரைச்சி வச்சிருக்கேன். இது வெட்டி வேர் பொடி அரைச்சி.
இது வெட்டி வேறு. ஆமா இது
ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரா மெட்டீரியல்ஸாக வந்து ஃபர்ஸ்ட்டு காய வச்சு எல்லாமே நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அது ஸ்டோர் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் இந்த மாதிரி மிஷினரிஸ் நிறைய இருக்குது, மேனுஃபேக்சரிங் யூனிட். இந்த மாதிரி மிஷினரிஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு 2-3 தடவை வந்து அரைப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அரைக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேஸ்ட் நிறைய வரும். வேஸ்ட் இந்த சென்ஸ் ஆஃப் சின்ன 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 சாலிட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும், மைய அரைக்க முடியாது. ஸோ அந்த மைய அரைக்கிறதுக்காக வந்து 2-3 வாட்டி அரைச்சு நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக பொடியாக வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராப்பர் மிக்சேஷன்ல வச்சு நமக்கு ஃபுல் ஃபினிஷ் ப்ராடக்ட்டை கொடுப்பாங்க. இவ்வளவு நேரம் நம்ம லைவா என்னென்ன நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ், அதாவது இயற்கை மூலியமா விளைஞ்சு அதுல இருந்து எடுத்து நமக்கு வந்து தயாரிச்சு காய வச்சு தயாரிச்சு நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க நாங்க இயற்கை முறைப்படி தான் நம்ம செய்யறோம்ட்டு. ஆனா லைவா யாருமே காட்டியிருக்க மாட்டாங்க. ஃபார் the first time இல்ல நம்ம சேனல் ஃபார் the second time இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம இயற்கை முறையில எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ஸ்க்கு வந்து எவ்வளோ தூரம் நம்ம ஆர்கானிக்காக நம்ம யூஸ் பண்றோமோ நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்ற காரணத்துக்காக நம்ம மேம் வந்து ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்க. மேம் ஆக்சுவலா இவர் வந்து நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோல இது நம்ம இவரை பார்த்ததே இல்லை.
இல்லை இல்லை இப்போதான்.
ஸோ இப்போ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஆமாம், அதாவது வந்து நம்ம கிட்ட வந்து அரை கிலோலேருந்து சொல்கிறோம், கடையிலேருந்து வந்தவொடனே 1/4 கிலோ கொடுக்குறோன்றோம்.
ஆமா,
ஆனால் இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, எடுத்தவொடனே நாங்கள் முதல்ல பயன்படுத்தி பார்க்குறோமே, ஒரு சின்ன பேக்கெட் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு இருக்காங்க.
ஓகே
நிறைய பேர் கடை வச்சிருக்கவங்களும் சரி, நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டீலர்ஸும் சரி, எங்களுக்கு எடுத்தவொடனே நீங்கள் 1/4 கிலோ அரை கிலோ வேண்டாம், சேஷ பேக்கெட் மாதிரி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, சூப்பர்.
அதுக்காக தான் இந்த மிஷின் வாங்கியிருக்கேன்.
ஸோ அதாவது தொழில் வாய்ப்பா நம்ம பண்ணணும், அதாவது நம்ம யூசேஜ்க்கு தாண்டி இதை வச்சு நம்ம தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த ஒரு வாய்ப்பும் நமக்காக வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு வந்து சாஷே பேக்கெட்ல இருந்து ஆரம்பிக்குது நம்மளோட Sembaruthi Shikakai product. So sachet packet இப்போ நீங்க பல்கா நீங்க வாங்கிட்டு டீலர்ஷிப்ல நீங்க ப்ரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க உங்களோட காஸ்டிங் ஏற்ற MRP costing வரைக்கும் நீங்க தாராளமா வந்து சேல் பண்றதுக்கான வாய்ப்பும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மேம் இது எங்கெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம் மேம்? ஏதாவது நம்ம தமிழ்நாடு, இந்தியா அந்த மாதிரி லொகேஷன் வைஸ் எப்படி மேம்?
ம் எல்லாம் இப்போ வெளிநாடுலேருந்து எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க.
வெளிநாட்டுல கூட வந்து பண்ண.
வெளிநாட்டில் கூட வாங்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிறவர் கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க.
சூப்பர்.
ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க, வழுக்க இருந்ததுமா, இப்போ வழுக்கெல்லாம் மறைஞ்சிருக்கு, முடி அடர்த்தியாக வளர்ந்துருக்குன்னு இருக்காங்க.
ஓ சூப்பர், கண்டிப்பா
அவர்கிட்ட நான் ஃபோட்டோ கேட்டிருக்கேன், தரேன்னு இருக்காங்க. அவர் நான் கொஞ்சம் ஒர்க்காக இருக்கிறேம்மா, முடிஞ்சோடனே நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு இருக்காங்க.
சூப்பர். அதாவது ஒரு வழுக்கு அப்படின்னா நம்ம உடம்புல நம்ம தலையில இருக்கக்கூடிய வேரே இல்லாத இடத்துல கூட வந்து வேர் திருப்பி திருப்பி புதுப்பிச்சு வளர்ந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குது அப்படின்ற இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கும்போது உண்மையிலே ஒரு நம்பிக்கை நமக்கு வந்து கொடுக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு வேர் வீக்காக இருந்தாலும் சரி, வேர் வந்து இல்லைனாலும் சரி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் தாண்டி நமக்கு வந்து ஒரு நல்ல ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
ரத்தம் சம்மந்தப்பட்டு வருகிற வழுக்கையை வந்து சரி பண்ணாது, அதையும் இப்போ சொல்லிடுறேன்.
Yes, exactly.
ஆமாம், மற்ற எந்த பிரச்சனையினால உங்களுக்கு வழுக்க வந்திருந்தா அதுக்கு நம்ம ரிசல்ட் வந்திருக்கு, அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கோம் நம்ம ஷாப்பில், உங்களுக்கும் வரும்.
இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து எடுப்பாங்க மேம்.
ம்
அப்படி பண்ணிட்டுமே நம்ம வந்து பண்ணலாங்களா?
பண்ணலாம். அந்த மாதிரி வந்திருக்காங்க, வந்து பண்ணி நல்ல ரிசல்ட் எங்கள் ப்ராடக்டில் வந்திருக்கு அவங்களுக்கு.
சூப்பர்.
ஏன்னா வந்து ஆயிரக்கணக்கில் நம்மளால் பணம் செலவு பண்ண முடியலம்மா, ரொம்ப விலையா ஒரு ஒரு சிட்டிங்க்கும் இவ்வளோ ஆயிரம் வாங்குறாங்க, என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு இங்கே வந்தால் நீங்கள் ரிசல்ட் வருமானாங்க. வாங்க போடுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வரும், இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சி உண்டுன்னு அது மாதிரி வந்திருக்கு.
எஸ். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சத்து குறைபாடு இருக்கு உடம்புல, நீங்கள் எதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். அட் சேம் டைம் வந்து நீங்கள் இப்போ ஆர்கானிக் நம்ம செம்பருத்தி சீயக்காயும் வாங்கியும் நீங்கள் உபயோகப்படுத்துறப்போ அது ரெண்டு கிளப்பாகி இன்னும் உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ்ன்றது இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா எந்த விதத்துலேயும் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்குற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி சீயக்காய் தான். அதை நம்ம லைவாக பார்த்தது மட்டும் இல்லாமல் நான் லைவாக பயன்பட்டு அது நமக்கு நல்லா இருக்குன்ற காரணத்தால தான் நம்ம மக்களுக்கு நம்ம ஷேர் பண்ண நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம இவ்வளவு நேரம் ஷியக்காய் எப்படி தயாரிப்பாங்க, அதுக்கு நான் மூலப்பொருட்கள் என்னன்னு நம்ம பார்த்தாச்சு இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த பரிமாற்றமா இப்போ வந்து என்ன வந்து தயாரிக்க போறாங்க நம்ம, அது உண்மையிலேயே நம்ம பார்க்கறதுக்கும் அப்பாடா இப்போ வந்தோம், நம்ம ஷியக்காய் தான் வாங்க வந்தோம், கடைசியில பார்த்தா நம்ம பல பொருட்கள் நம்ம வாங்க போறோம்ன்றது இந்த வீடியோ மூலியமா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சொல்லுங்க மேம் இதை பத்தி.
ஆமாம், அதாவது வந்து சீயக்காய் வந்து டே பை டே ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். 5 மந்த்தில் வந்து ஒயிட் ஹேர்ஸ் வந்து பிளாக் ஆக்கணுட்டு. சிலருக்கு 5 மந்த்து, சிலருக்கு வந்து 8 மந்த்து, 1 இயர் ஆகுது. அது லாங்காக இருக்குது. ப்ளஸ் வந்து டே பை டே என்ன சொல்ல எங்களுக்கு அது டைமும் இல்லை. சிலருக்கு வந்து சரியாக ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இப்போ நான் ஒயிட் ஹேர்ஸை பிளாக் ஆக்கிறதுக்காகவே கருப்பு எண்ணெய் கொண்டு வந்திருக்கேன். Black oil, Sembaruthi organic black oil கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, சல்ஃபர் இல்லாத கொப்பரை.
சல்ஃபர் இல்லாத கொப்பரை சமம்.
ஆமாம், சல்ஃபர் போடுறது கொப்பரை இது.
ஓகே, செக்கு மிஷின்.
அதை வந்து நம்ம மிஷின் பாருங்க, செக்கு மிஷின் இது. இந்த கொப்பரையை வந்து நம்ம இதில் போடுறோம், மிஷினில் போடுறோம்.
ஓகே,
போட்டு இது நல்லா சுத்தமான எண்ணெய் இப்படி வந்துடும். மிஷின் போடுவாங்க. அந்த எண்ணெயை தான் சுத்தமான எண்ணெய் எடுத்து நம்ம அங்கே வச்சுருக்காங்க பாருங்க.
தயாரிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து இதான் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் மேம்.
ஆமாம்மா, இப்போ நேற்று ஒரு எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ இது இன்னைக்கு ஒரு 50 கிலோ போடுவோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
அப்படிங்களா? அதனால தான் இவ்வளோ பெரிய ஜைஜாண்டிக் சைஸ்ல வந்து கடாய் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
எம்மாடியோ, இது வரைக்கும் இந்த மாதிரி கடாயை தட்டெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. தூக்குறதுக்கே தனியாக ஸ்ட்ரென்த் வேணும் போல இருக்கு.
ஆமாம்.
But super. So 50 கிலோக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஆர்கானிக் ஆயில் செம்பருத்தி மூலியமா நம்ம வந்து தயாரிக்க போறாங்க. அதோட தயாரிப்பு விதம் என்ன, என்ன நம்ம ப்ராசஸ் பண்ண போறாங்க, ஆக்சுவலாக என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி, எத்தனை ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி பண்ண போறாங்க?
ஆமாம், 35 இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேம்மா.
35 இன்கிரீடியன்ஸ்.
35 எனக்கு போடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு 3 மாசத்துல வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கும்.
ஆஹா, ஸோ 35 இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஆயில் யூஸ் பண்றதுன்றது நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைவா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சூப்பர். அப்பு கடாய் வச்சாச்சே, செம.
இது கொப்பரை சல்ஃபர் போடாதது. இது சல்ஃபர் போடாத கொப்பரையை தான் நாங்கள் வாங்கி இந்த மிஷினில் போடுறோம். மிஷினில் போட்டு அரைக்கிறோம். இங்கே பாருங்கள், அதில் வந்துடும். இப்போ பாருங்க, ஆட்டிட்டு இருக்காங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் வருது பாருங்க. இப்படிதான் உங்களுக்கு சுத்தமான எண்ணெய் போட்டு தான் நம்ம வந்து கருப்பெண்ணெயை தயாரித்து கொடுக்குறேன் நான். இதில் கொஞ்சம் கூட கொப்பரையில் கூட நம்ம வந்து சல்ஃபர் போடாதது தான் கொப்பரை எடுத்திருக்கோம். பாருங்க, போட்டுட்டே இருக்காரு பாருங்க. எண்ணெய் எப்படி வருது பாருங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பாருங்க எவ்வளோ எண்ணெய் வந்துட்டே இருக்கு. சுத்தமான எண்ணெய் தான். கொப்பரையை கூட நான் பார்த்து பார்த்து தான் எடுக்கிறோம். சல்ஃபர் போடாத கொப்பரையை தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். எதுலேயுமே வந்து கெமிக்கல்ன்றது நம்ம கொண்டு வரக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய கான்செப்டே. நம்ம இப்போ பாருங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சுட்டோம். இந்த இது வந்து இரும்பு கடாய். இந்த இரும்பு கடாயில வந்து 50 லிட்டரு நான் சல்ஃபர் இல்லாத தேங்காய் எண்ணெயை ஊத்துறேன். ஊத்துங்கம்மா. நம்ம ஏற்கனவே வந்து எண்ணெயை வந்து எடுத்து அதை அளந்திருக்கேன் நான். சுத்தமான எண்ணெய் இது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. கொடுத்துருக்கு, ஜனங்க மத்தியில் கொடுத்துருக்கு. இப்போ பாருங்க, இது பபுள்ஸ் வந்துருக்கு. இது இன்னும் பற்ற வைக்க இன்னும் அனல் மூட்டை மூட்டை என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் இப்போ பாருங்க, எண்ணெய் ஊற்றணும் 50 லிட்டரு. இது நல்லா காஞ்சி வந்திருக்கு. நல்ல இது இந்த அளவுக்கு போதும் சூடு. இப்போ வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கும் நல்லது, நம்ம தலைக்கு வந்து கொஞ்சம் குளிர்ச்சி கொடுக்கும். வெந்தயம் போடுறேன். 50 கிலோக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் தான் போட்டுட்டு இருக்கேன் நான் இப்போ. இது வெந்தயமும் முடி வளர்ச்சி உங்களுக்கு டேண்ட்ரஃபும் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வந்து முடி கொட்டுறது நிறுத்தும் இந்த வெந்தயம். இது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஆனா இப்ப நம்ம வந்து இப்ப இந்த கருஞ்சீரகம் இப்ப இந்த எண்ணெயில எதுக்கு போடுறேன்னா முடி வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குறதுக்கு உண்டான நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இப்ப கருஞ்சீரகம் போடுறது நம்ம. இது வந்து முழு நெல்லிக்காய். ஏன் இதை வந்து இங்க எல்லாமே வந்து கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இலைகள்லாம் பச்சை பச்சையா எடுத்து வச்சிருக்கீங்க, இதை மாத்திரம் ஏன் காஞ்சதை போடுறீங்கன்னா இந்த நெல்லிக்காய் மாத்திரம் நம்ம வந்து காஞ்சது தான் போடணும். ஏன்னா இல்லைன்னா பச்சையா போடும்போது புளிப்பு தன்மை கொடுத்துரும். அது எண்ணெய் வந்து பயன்படுத்துறதுக்கு நல்லது இல்லை. அதனாலதான் முழு நெல்லிக்காய் போடுறேன். இது கற்றாழை. இது கற்றாழையும் கட் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் அதோடைய மஞ்சள் கலர்ல விஷத்தன்மை மாதிரி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் போயிட்ட உடனே ஒரு அரை ஹவர் கழிச்சு தான் சரியான அளவுக்கு கட் பண்ணி நம்ம கழுவி எடுத்து வச்சு இப்போ பயன்படுத்திட்டு இருக்கேன். இது கற்றாழை எதுக்குன்னாக்கா முடி வளர்ச்சிக்கும் நல்லது, முடி நல்லா இருக்கும், குளிர்ச்சியாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. அவுரி, நீல அவுரின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இலை. இது வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கோம். இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, சீயக்கால வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, நீலாவுரி எல்லாம் போடுறேன்ட்டு. எண்ணெயிலையும் இது போடலாம். ஆனால் அதில் வந்து எல்லாமே காஞ்ச பொருளுங்க தான் போடணும் நம்ம சீயக்காக்கு. இது வந்து எண்ணெய்க்கு வந்து அப்படி போடக்கூடாது. இதெல்லாம் வந்து பச்சையாக போடணும். இலைகள் அப்படியே செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தது கட்டி வச்சிருக்கோம். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி 50 லிட்டருக்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். செம்பருத்தி இலை போடுறேன். இதுவும் முடி வளர்ச்சிக்கும் முடி பளபளப்பாகவும் இருக்கும். பிளஸ் வந்து முடி நல்லா கருமையா இருக்கிறதுக்கு வளர்ச்சிக்கும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து குப்பைமேனி இலை. இது குப்பைமேனி இலை எதுக்குன்னு நம்ம போடுறோம்னா, நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து சிறகு, அதாவது புண்ணு, நமிச்சல் எதனா இருந்தாக்கா இது இந்த இலையை வந்து நீங்க அரைச்சி அது தடவிட்டு வரும்போதும் அந்த நமிச்சல் இந்த சிறகெல்லாம் சரியாகும். அது இது ஏன் தலைக்கு போடுறேன்னா, தலையில கூட சில பேருக்கு வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு என்ன ஆயிடும்னா புண்ணாயிட்டு இருக்கும், அந்த சிரங்கு மாதிரி இருக்கும். இதை போடும்போது அவங்க இந்த எண்ணெய் இறங்கும் போது அந்த தன்மை வந்து அதுக்கும் ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து வேப்பலை எல்லாத்துக்குமே கிருமி நாசினி. இது போடுறது தலைக்கும் வந்து எதுனா ஒரு பிரச்சனை இருந்தா கூட பூச்சி எல்லாம் வராத பாத்துக்கிறது. பாருங்க, கொய்யா இலை வந்து அங்க வந்து காஞ்சது போட்டோம் நம்ம சீயக்கால. இது வந்து நம்ம செடியில இருந்து பறிச்சு போடுறோம். வெள்ளை முடிய கருப்பாக்கக்கூடிய தன்மையுடைய இலைகள் இது. இது வந்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை எதுக்கு போடுறேன்னா இதுவும் வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய ரிசல்ட் கொடுக்கும். மருதாணி இலை போடுறேன். அவுரி, நீல அவுரி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கொய்யா இலை, இது வந்து மருதாணி இலை, இதெல்லாம் வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பாக்க கொடுக்கும். இது கோபுரந்தாங்கி. இது இந்த கோபுரந்தாங்கியும் வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கி கொடுக்கும். தகரையில போடுறேன். அதாவது வந்து வழுக்கையில முடி வளரும்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த தகரையில வந்து நம்ம சீயக்கால நிறைய போடுவோம். எண்ணெயில வந்து கொஞ்சமா போட்டிருக்கேன். இது வந்து முடக்கத்தான். இது வந்து சளி பிரச்சனை. என்ன எல்லாத்துக்கும் சளி சளின்றீங்கன்னா நம்ம கிட்ட வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வாங்குறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த நொச்சி, தும்பை, தூது, இந்த முடக்கத்தான் இதெல்லாம் போடும்போது அந்த சளித்தன்மை, ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கோல்ட் ஆக்கும். நெல்லிக்காய் இந்த மாதிரி செம்பருத்தி இலையெல்லாம் வந்து கோல்ட் ஆக்கக்கூடியது. இதெல்லாம் போடும்போது அந்த கோல்டை வந்து சரி பண்ணிடும். உங்களுக்கு வந்து கோல்ட் ஆகாம எந்த ஒரு பிரச்சனையில சைடு எஃபெக்ட் இல்லாம நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இது போடுறோம். இதுவும் ஆடாதோடவும் போடுறோம். இதுவும் முடி வளர்ச்சிக்கும் முடியும் கருப்பாக்கி கொடுக்கும். இது வந்து கருந்துளசி. இது கருந்துளசியும் நல்லது உங்களுக்கு, வாசனைக்கு முடி வளர்ச்சிக்கு எல்லாம் நல்லது. தும்ப இலை போடுறேன். தும்ப இலை வந்து இதுவும் சளி பிரச்சனை, அது கோல்ட் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நொச்சி. நீங்க பார்த்திருப்பீங்க, குழந்தை பிறந்திருக்கவங்களுக்கு எல்லாம் நொச்சி இலையெல்லாம் போட்டு தான் தண்ணியை கொதிக்க வச்சு உடம்பு ஊத்தும் போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சளி பிரச்சனை எல்லாம் இருக்காது. அதே தான் இந்த எண்ணெயில போட்டு நம்ம காசும் போது இதுவும் நல்ல ஒரு சரியான ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சளி பிரச்சனை இல்லாம பாதுகாக்கும். இது வந்து கரும்புலா. நம்ம நிறைய இலைகள் வந்து போட்டிருக்கோம். வெள்ளை முடியை கருப்பாக்கக்கூடிய நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. சீயக்காய் வந்து முடி வளர்ச்சிக்கு எல்லாமே சீயக்காவை போட்டு இந்த எண்ணெயும் பயன்படுத்தும் போது, அதாவது வந்து சீயக்காலையும் வெள்ளை முடி கருப்பாகுது. 5 மாசம் 8 மாசம் அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டைம் கொடுக்குது. ஆனா இந்த கருப்பு எண்ணெய் போடும்போது எல்லா நபர்களுக்கும் வந்து உங்களுக்கு 3 மாசம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வெள்ளை முடியை கருப்பாக்கி கொடுக்குது. இதுவும் கரும்புலாவும் என்னன்னாக்கா உங்களுக்கு வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய தன்மை. இப்பயே பாருங்க, நம்ம ஊத்தும் போது எப்படி இருந்தது, இப்ப பாருங்க எண்ணெய் பாருங்க கருப்பாக இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்க. இது ரணகளி, இதுவும் வந்து வெள்ளை முடியை கருப்பாக்கக்கூடிய தன்மையுடையது. இது வந்து வெற்றிலை வந்து ஏன் வெற்றிலை போறீங்கன்னா சளி பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்கும். இது ஆவாரம் பூவு, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது முடி வாசனையா இருக்கிறதுக்காக மறி கொழுந்து போடுறேன். நிறைய நம்ம சென்டெல்லாம் போட போறது இல்லையா, நான் தான் சொல்லியிருக்கேன் நம்மளுடைய கான்செப்டே வந்து இயற்கையான முறையில தயாரிக்கிறோம்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வந்து வாசனைக்காக எதுவுமே வாசனை இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்ல, அதுக்காக மறி கொழுந்து போட்டிருக்கேன். நல்லா இருக்கும், முடிக்கு நல்லது. இது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ எப்பயுமே முடி வளர்ச்சிக்கு, முடி கருப்பாக்கி கூட கொடுக்கும் உங்களுக்கு செம்பருத்தி பூ. பாருங்க, ரோஜா போடுறேன். ரோஜா நம்ம சீக்கால கூட ரோஜா போட்டிருப்போம், அது காஞ்சி இருக்கும். இது வந்து நம்ம வந்து அப்படியே செடியில இருந்து பறிச்சுட்டு வந்தேன். இப்ப நான் அதுக்கு முன்னாடிலாம் திருச்சியில இருந்து கொண்டு வருவோம், இப்ப இங்கேயே வாங்கிக்கிறோம். செடியில இருந்து பறிச்சுட்டு வந்தது தான் இது ரோஜா. நல்ல முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நந்தியா வட்டங்க. இது நந்தியா வட்டம் எதுக்கு போடுறேன்னா முடி சளி பிரச்சனையை தீர்க்கிறது மாத்திரம் இல்ல, இப்ப நம்ம தலையில தடவிட்டே வரும் இந்த எண்ணெயை தடவிட்டே வரும்போது இந்த நந்தியா வட்டமும் அதோடைய தன்மையை கொடுக்கும் போது அந்த எண்ணெயில வந்துடும். அதை நீங்க தேய்க்கும் போது உங்களுக்கு என்னன்னா கண்ணு வந்து குளிர்ச்சி கொடுக்கும், கண்ணு நல்லா தெரியும். கண்ணுக்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பூ தான் இது நந்தியா வட்டம். தூது இலை போடுறேன். தூது இலையும் சளி பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடியது. பிளஸ் வந்து இது வந்து இலந்த இலை. இலந்த இலை வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு இலை இது. இப்போ நான் மொத்தம் வந்து 35 இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்கேன். இதுல எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எண்ணெயிலையும் கெமிக்கல் கிடையாது, வேற எந்த இன்கிரீடியன்ஸ்லயும் நம்மளுக்கு கெமிக்கல் கிடையாது. எல்லாமே நம்ம செடியிலிருந்து அப்படியே பறிச்சு கொண்டு வந்தது தான் இதெல்லாம். இப்படி போட்டு பயன்படுத்தும் போது இயற்கையான முறையில வந்தது, உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு, உங்களுக்கும் கொடுக்கும். இப்போ வந்து எல்லாமே சரியான பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இதோடைய இந்த இலைகளுடைய மற்ற இன்கிரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதோடைய எசன்ஸ்ல அந்த தன்மைகள்லாம் வந்து இந்த எண்ணெயில வந்து அப்படியே ஊறி வரும். நான் ஒரு இப்போ போட்டிருக்கேன், 3 நாள் கழிச்சு தான் எடுப்பேன். இன்னைக்கு புதன்கிழமை, புதன் வியாழன் வெள்ளி, வெள்ளிக்கிழமை ஈவினிங் சாயந்தரம் தான் நான் எடுப்பேன். அப்படி இது இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிருவோம். இது இந்த அனல்லையே வந்து அப்படியே இன்னும் வேகும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம், இன்னும் வேகும். வெந்து வரும்போது நல்ல ரிசல்ட் வரும் பாருங்க. இப்போ இதை தட்டு போட்டு மூடிடுறேன். இப்பயே பாருங்க, கலர் பாருங்க, முதல்ல போட்டதுக்கும் இப்போ பாருங்க. இன்னும் இந்த இது வந்து மூடிடுங்கம்மா. ஏற்கனவே நான் வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து 50 லிட்டர் போட்டிருக்கேன், காசு இருக்கேன், அதையும் காட்டுறேன். இப்போ அது இன்னைக்கு எடுக்கணும், அதை போட்டுருங்கம்மா. இது அவ்வளோதான். இது 3 நாள் கழிச்சு தான் இதை எடுப்பேன். 3 நாள் முன்னாடி நம்ம போட்டது பாருங்க எப்படி வந்திருக்கு. இன்னைக்கு எடுக்க போறோம் இதை. 3 நாளைக்கு முன்னாடி போட்ட இந்த கருப்பு எண்ணெய் எல்லா 35 இன்கிரீடியன்ஸ் போட்டு எப்படி இருக்கு பாருங்க. கடையில் எடுத்துட்டு ஷாப்புக்கு எடுத்துட்டு போயிடுவோம் விற்கிறதுக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் நம்ம வந்து வடிகட்டி இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் பாருங்க, அதில் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. ஏற்கனவே எடுத்து வச்சது 100 லிட்டரு போட்டேன் நான். அதில் எடுத்து வச்சது 50 லிட்டரு. இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் வந்து இப்போ இதெல்லாம் வேஸ்ட்டு. அதில் அதோடைய எல்லா எசன்ஸும் வந்து அந்த எண்ணெயில் இறங்கிடுச்சு. சரிங்களா?
ஸோ இப்போ இவ்வளோ நேரம் ப்ராசஸ் எப்படி பண்ணுறாங்க நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபேக்ட்ரி அவுட்லெட் நம்ம வந்திருக்கோம். ஸோ ஃபேக்ட்ரி அவுட்லெட்ல பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஷியாக்கா பற்றி பார்த்தாச்சு. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில், பிளாக் ஆயில் ப்ரிப்பரேஷன் நம்ம பார்த்தோம். அதே போல் அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நலுங்கு மாவு. அதாவது இந்த நலுங்கு மாவு வந்து ஃபேஸ்க்காக, முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து பிம்பிள்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, நம்ம வந்து வெளியே வெயிலில் சுற்றுறோம், அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஃபேஸ்லாம் கருத்து போகுது, ஆக்னி ப்ராப்ளம் இருக்கு, சீக்கிரமா ஏஜ் ஆகுது, கண்ணமெல்லாம் சுருங்கி போகுது, கண்ணெல்லாம் சுருங்கி போகுது, அதே போல வந்து நம்ம கருவளையம் ப்ராப்ளம் இருக்கு.
கண்டிப்பாக போகும்.
இந்த மாதிரி மல்டிபிள் ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரே சொல்யூஷன் இல்லையா மேம்? ஸோ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக. அதாவது வந்து நம்ம கிட்ட வந்து ஜனங்க சீயக்காய் தூள் எண்ணெய்லாம் கொண்டு வந்தீங்க, முகத்துக்கு எதுவும் கொண்டு வரலையா, அது எனக்கு ஆர்கானிக்காவே கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
கண்டிப்பா.
நிறைய ஜனங்க கேட்டதுனால இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து நலங்கு மாவு, ஃபுல் அண்ட் ஃபுல் இது பெண்களுக்கு தான், ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது.
ஓகே,
ஏன்னா இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கல், ஆரஞ்சு தோல் போட்டிருக்கேன், வெட்டி வேறு, பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, ப்ளஸ் வந்து சம்மந்தி விதை போட்டிருக்கேன், மகிழம்பூ போட்டிருக்கிறேன், ஆரஞ்சு தோல் போட்டிருக்கேன், வேப்பிலை போட்டிருக்கேன், பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, ரோஜா போட்டிருக்கேன், செம்பருத்தி பூ போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம நல்ல ஒரு பதத்தில் நம்ம வந்து இதை பயன்படுத்தியிருக்கிறோம்.
நல்லா அதையுமே காய வச்சு அதை அரைச்சி இந்த மாதிரி கம்ப்ளீட் ஃபுல் பவுடரா வந்து இது எப்படி யூஸ் பண்ணும் மேம்?
ஆமாம், கண்டிப்பாக பவுடர். இதை வந்து நீங்கள் வந்து தயிர்லேயே ஆட் பண்ணி பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் தயிருக்குன்னா தக்காளி பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு பழத்தையோ உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சும் குளிக்கலாம், சோப்பு பயன்படுத்தாமல்.
ஆமா
குறிப்பாக வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சோப்பு பயன்படுத்தினாக்கா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த தோல் வந்து வறட்சி கொடுத்துரும்.
ஆமா, டெஃபினட்டா மேம்.
அப்படிப்பட்டவங்க சோப்பை பயன்படுத்தாம இந்த நலங்கு மாவை பயன்படுத்தி தேய்ச்சி தலைக்கு குளிக்கும் போது உடம்பு மென்மையாகவும் இருக்கும், முகம் உடம்பு மென்மையாகவும் இருக்கும், உங்களுக்கு அரிப்பு இருக்காது.
அந்த ட்ரைனஸை கண்ட்ரோல் பண்ணும். அந்த கெமிக்கல் வந்து நம்ம உடம்புல கலந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்ல ஸ்கின் இரிட்டேஷன் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இல்லாம நமக்கு இந்த பவுடர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா மேம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மென்மையா, ஆமாம், மென்மையாகவும் இருக்கும், எரிச்சல் இருக்காது, வேர்வை நாத்தம் இருக்காது. வேர்வை ஸ்மெல்லு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த வேர்வை ஸ்மெல்லு கிடையாது.
ஆமா ஆமா, சூப்பர்
நல்ல வெட்டி வேறு இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதோடைய வாசனை நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர்.
நாள் பட ஃபுல்லாகவே அந்த வாசனை இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா
முகப்பருவு இருக்காது, திட்டு திட்டா அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும் சிலருக்கு முகம், அதுவும் இருக்காது. முகம் வந்து பளபளப்பாக இருக்கும், நிறத்தையும் மாற்றும், இது நிறத்தையும் மாற்றுது.
நிறத்தையும் மாத்தும். ஸோ நம்ம கொஞ்சம் டல்லா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நிறம் மாத்துறதுக்கும் சரி, பிம்பிள்ஸ், ஆக்னி, நமக்கு வந்து டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமேத்துக்குமே நம்ம உடம்புக்கு ஒரு எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே வந்து ஒரு பெரிய சொல்யூஷன் இந்த நலுங்கு பவுடர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
இது நீங்க வந்து இந்த மாதிரி பாட்டிலாக நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் எல்லா டீடைல்ஸுமே கொடுத்துருக்கோம். டேரக்டா வரவங்களுக்கு அட்ரஸ் டீடைல்ஸ் இருக்குங்க.
ஆமாம்
ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெப்சைட் லிங்க்குமே இருக்கு. அதே போல வாட்ஸ்அப் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஆயில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சீயக்காய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நலுங்கு பவுடர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. நீங்க மல்டிபிளா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நானே சில ப்ராடக்ட்ஸ் வாங்க போறேன் என்னோட தேவைக்காக. ஏன்னா நான் யூஸ் பண்ண ஷேக்கா வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ வாங்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ அதையும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
Okay ma'am.
ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கீங்க மேம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றதுனால இன்னைக்கு இருக்கிற சொசைட்டிக்கு நம்ம எல்லாருமே ஒரு கெமிக்கலான ஒரு விஷயமும் ரொம்ப ஆர்டிஃபிஷியலான விஷயமும் மாறிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம்.
Ah,
ஆனா நம்ம மேம் வந்து பாத்தீங்கன்னா இப்பயுமே ஆர்கானிக் சக்தி இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ பீப்புள் ப்ளீஸ் தயவு செய்து நீங்க வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம ஆர்கானிக்கான விஷயத்துக்கு நம்ம பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். தயவு செய்து இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much ma'am.
thank you, thank you, thank you,
Thank you. Details திருப்பியும் சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல நல்லா நோட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, take care. Thank you ma'am.
thank you ma'am.